That is not a slow morning.
6 மணிக்கு எழுந்து யோகா பண்றது, 2 மணி நேரம் ஈவினிங் பிக்கிள் பால் விளையாடுறது, 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறது ஸ்லோ மார்னிங் கிடையாது, லேசி மார்னிங்.
No, No, நீங்க சொன்ன அந்த டெர்மினாலஜியை தான் நான் ரீடிஃபைன் பண்றேன்.
I'm happy being a product manager. நான் வந்து அடுத்து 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 லைஃபோட ரேஸ்ல நான் ஓடிட்டே இருக்க வேண்டாம். எனக்கு குழந்தை இல்லை.
இவங்க வயசு தான் சார் பேசுது. எல்லாருமே பாத்தீங்கன்னா யூத். இதே இவங்க ஒரு 50 வயசு இருக்கும்போது இதே மாதிரி வந்து பேசுவாங்களா?
வயசு பேசுது.
வயசு பேசுது.
இது வந்து ஒரே வார்த்தையில சொன்னா அது நேச்சருக்கு ஆப்போசிட்டா உள்ளது.
அனைவருக்கும் gopinath தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா.
What is டிங்க் அப்படின்னா டியூவல் இன்கம் நோ கிட்ஸ், குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இரட்டை வருமானத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வது.
அத பார்த்தா இங்கிலீஷ் சொல்லிட்டாரு. சரி சரி சரி, பயப்படாத நீ.
இதுல டிங்கி அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா dual income no kids yet. இன்னும் குழந்தை பெற்றுக்கிற பத்தி எதுவும் ஐடியா இல்லை.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
இந்த தரப்புல சிலர் வந்து அந்த மாதிரியான டிங்க் குடும்ப வாழ்க்கைக்குள்ள இருக்கிறவங்க, குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இரட்டை சம்பளத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள், அதை ஆதரிக்கிறவர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஒண்ணும் பண்ண முடியாது, சாகிற வரைக்கும் இதே கதிதான்.
இந்த பக்கம் இந்த வாழ்க்கை முறை தவறு என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்.
No comments, simply waste.
ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், மகிழ்ச்சியா இருப்போம், அல்லது நம்ம சில பிளான்ஸ் வச்சுக்கலாம், குழந்தை பெற்றுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஐடியா எங்கிருந்து வந்தது?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான் நீ. ஐயா.
குழந்தை பிறக்கும் போது இறந்துட்டா என்ன பண்ணுவா, அது மாதிரி ஒரு டாக்ல ஆரம்பிச்சு ஸ்டார்ட் ஆனது தான். பட் அப்ப நான் முடிவு பண்ண, ஐயோ வேண்டாம் இது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இப்போ வந்து இருக்க என்விரான்மெண்ட் சரியில்லை, நான் ஒரு குழந்தைய கொண்டு வர்றதுக்கான நல்ல ஒரு என்வாயன்மெண்ட் இல்லை இங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
அதாவது ஒரு நச்சு மிகுந்த இந்த உலகத்துக்குள்ள ஒரு குழந்தையை கொண்டு வர
எடுத்துட்டு வந்து நான் விட்டுட்டு அதை கஷ்டப்பட இது விரும்பல. நான்
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எதுக்கு கஷ்டப்படணும் குழந்தை வச்சுட்டு? இது வந்து ஈஸியா இருக்குல்ல, எதுக்கு அந்த கஷ்டமான சாய்ஸ் எடுத்துக்கணும்? ஈஸியான சாய்ஸ் இருக்கே, அப்போ இதுலயே வாழ்ந்துக்கலாமே.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
தூங்கணும்னா நான் தூங்கலாம், வெளில போகணும்னா போய்க்கலாம், நான் யாருக்காகவும் இது பண்ண தேவையில்ல. குழந்தைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய எடுத்துக்கிட்டோம்.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வேலைக்கு போகணும், கண்டினியூஸாக போகணும், அதுக்காக நான் சம்பாரிச்சு வைக்கணும், சேர்த்து வைக்கணும். பட் குழந்தைன்னு இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான், எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இருந்துக்கலாம்.
இவ்வளோ கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
குழந்தைன்னா நான் கன்ஃபார்மாக பார்த்து தான் ஆகணும். எனக்கு இப்போ இந்த வேலை பிடிக்கல, நான் வேலையை குட் பண்ணுறேன், என்னால் பிஸ்னஸ் முடியல நான் விட்டுருவேன், ஆனால் அந்த குழந்தைய விட முடியாது.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு, முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நாங்கள் வளர்ந்த ஃபேமிலிஸில் பெருசாக ட்ரிப்லாம் போனதில்லை. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே நல்லாவே ஏர்ன் பண்ணுறோம். எங்களுக்கு
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சோஷியல் மீடியாலாம் வந்தோம்னா நிறைய விஷயம் பார்க்கும்போது ஆசை வருது, நம்மளும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். படித்தோம், கஷ்டப்பட்டோம், இப்போ வந்து நல்ல நிலைமையில இருக்கும், ஸோ என்ஜாய் பண்ணலாம்.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த புரிதல் இருக்கா, அவங்க ஹாப்பியா இருக்காங்களான்னா சம்டைம்ஸ் I feel அது மிஸ் ஆகுது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் கப்புள் எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்குள்ளே நீங்கள் பண்ண முடியாது. இப்போ எங்களுக்குள்ள ஒரு கப்புள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
தூங்குறான்.
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த கப்பிள் எக்ஸ்பீரியன்ஸே தெரியாது. அதுக்கப்புறம் நீங்க குழந்தைய பாத்துக்கிறது அப்படிதான் இருக்கும்.
கப்பல் எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னென்னலாம் பண்ணணும்?
இந்தியாக்குள்ளே நிறைய டூர் போகணும், இடம்.
இங்க வா.
கேஷுவலா யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ஜென்ரேஷனை டூருக்கே அனுப்பாம ரொம்ப வீட்டுக்குள்ளே புடிச்சு வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
நக்கல்யா அவனுக்கு.
பக்கத்துல
நான் வந்து 100% டிங்க்குங்கிற கான்செப்டை ஆதரிக்கிறேன். ஆனா நான் டிங்கின்னு சொல்றேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
Slow morning, follow in my hobbies, healthy, sleep in for 8 hours. Simple concept. எனக்கு வந்து ரொம்ப நிறைய வெளியில போகணும், அதெல்லாம் கூட எனக்கு செகண்டரி தான்.
மானங்கட்ட குடும்பம் போல இருக்கு. ஆளும் மொசர கட்டையும் பாரு.
இந்த லக்ஸரியை எனக்கு அனுபவிக்கணும்னாலே டிங்க் அப்படிங்கிற ஒரு கான்செப்டால இந்த லக்ஸரியை அனுபவிக்க முடியும்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இந்த ரொட்டீனை ஒரு குழந்தை உள்ள வந்தா இந்த ரொட்டீனே டிஸ்டர்ப் ஆகும்.
என்னோட ஸ்லோ மார்னிங் ஃபர்ஸ்ட் டிஸ்டர்ப் ஆகும்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நாங்கள் டெய்லி ஹோம் ஃபுட் தான் சாப்பிடுவோம் அதெல்லாம். ஸோ எனக்கு வந்து அது என்ன ஆகும்னா, ஒரு சைடில் வந்து மீட்டிங் மிஸ் பண்றேன் அப்படிங்கிற ஒரு பேக் ஆஃப் my mind போயிட்டு இருக்கு. என்னோட ஸ்லோ மார்னிங் ஃபர்ஸ்ட்.
என்ன அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
ஆக்சுவலா அந்த ஸ்லோ மார்னிங் தான் நீங்க திரும்ப திரும்ப எம்பசைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஏன் ஸ்லோ மார்னிங் அவ்வளவு இம்பார்ட்டன்ட்டா உங்களுக்கு தெரியுது?
ஏன்னா அது எதுக்கு சார் ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம எப்பவுமே எதுக்கு சார் அறக்க பறக்க ஓடிட்டே இருக்கணும்?
ஐயா, இது பொம்பளையே இல்லப்பா.
பயப்படுறாங்க.
இது வந்து ஒரே வார்த்தையில சொன்னா இது நேச்சருக்கு ஆப்போசிட்டா உள்ளது.
ஓகே, இயற்கைக்கு விரோதமானதுன்னு பாக்குறீங்க.
இது சூப்பர். அப்பு.
நாங்க வந்து ஆர்கானிக் ஃபுட் செய்வோம், அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அவங்க லைஃப்ல வந்து அவங்களுக்கு ஒரு தாட்டே இல்ல.
கரெக்ட்பா.
இவங்க வயசு தான் சார் பேசுது. எல்லாருமே பாத்தீங்கன்னா யூத். இதே இவங்க ஒரு 50 வயசு இருக்கும்போது இதே மாதிரி வந்து பேசுவாங்களா?
வயசு பேசுது.
வயசு பேசுது.
என்னடா என்ன பேச வைக்கிறியா?
சார் ஆக்சுவலா புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணும் இல்லைங்க சார். அந்த மாதிரி ஏதோ ட்ரை பண்ணி சிக்கல்ல மாட்டிக்குவாங்களோன்னு தோணுது சார்.
ரொம்ப தப்புங்க.
ஒவ்வொரு வீட்லயும் இதே மாதிரி டிங்க் கப்பிள் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வராம போயிடும்.
காசி, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
சொசைட்டியோட நார்ம்ஸ் எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி எடுத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ
பெரிய டீச்சர் இவ போடி வேலைய பாத்துக்கிட்டு.
இங்க ஒருத்தவங்க சொன்னாங்க நீங்க வந்து செல்ஃபிஷ் அப்படின்னாங்க. இப்போ இவங்க எங்களை பார்த்து செல்ஃபிஷ்னு சொன்னாங்கன்னா நானும் அதையே சொல்லலாம்.
செருப்ப
எங்களுக்கு வந்து ஒரு எமோஷனல் சப்போர்ட் தேவைப்படுது லைஃப் லாங். நாங்க என்ன நினைக்கிறோம், என்னோட ஹஸ்பண்ட் எமோஷனல் சப்போர்ட் எனக்கு போதும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன நீங்க வந்த
இவங்களோட எமோஷனல் சப்போர்ட்டுக்காக அந்த குழந்தைக்கே அந்த குழந்தைகிட்ட பர்மிஷன் கேக்குறாங்களா, எனக்கு தான் நீ வந்து பிறக்கணும்ட்டு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
எனக்கு என் குழந்தைங்களோட எமோஷன்ஸும் எனக்கு தேவைப்படுது சார். அவங்க சொல்ற மாதிரி தான் சார், அவங்களுக்கு ஒரு எமோஷன் சப்போர்ட் தேவைப்படுது இல்ல சார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எனக்கு வந்து உங்க குழந்தைகிட்ட எமோஷனல் சப்போர்ட்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம்ல. எனக்கு வந்து என்னோட ஹஸ்பண்டோட எமோஷனல் சப்போர்ட் போதும்.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
உங்கள் சாய்ஸை நாங்கள் வந்து எந்த விதத்துலையும் அப்போஸ் பண்ணல. It was not very convincing.
சிங்கம் வந்துட்டான்டா, இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
எவ்வளோ நாள் என் ஹஸ்பண்டோட மட்டுமே அந்த ஃப்ளேவர்ஸை வந்து நான் என்ஜாய் பண்ண முடியும்? ஒரு குழந்தைங்கிறது வந்து varied flavours.
Very good, I like you.
ஒரு குழந்தை வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் எங்க ஸ்கூல் போடணும், அங்கேருந்து என்னோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு pressure. College, then 21 years.
அந்த கிட் வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் கிட்டா இருந்தா அந்த குழந்தைக்கு வந்து நான் டொனேஷன் கொடுக்கணும், அதுக்காக நான் ஃபினான்ஷியலி ஓடணும்.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
I'm happy being a product manager. நான் வந்து அடுத்து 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 லைஃபோட ரேஸ்ல நான் ஓடிட்டே இருக்க வேண்டாம். எனக்கு குழந்தை இல்லைனா.
லூசுடா, லூஸ் இல்லனே, mental.
You are a project manager. Now, are you going to work on the same project for the lifelong? You are going to get some new new projects in your way. புது புது ப்ராஜெக்ட்ஸ் உங்க கையில வரும். ஒரு ஒரு ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்றதுக்கும் நீங்க ஒரு ஒரு விதமான அப்ரோச்சஸ் கொண்டு வருவீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதுக்கு ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜிக் பிளான்ஸ் போடுவீங்களா? அதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள நீங்க தள்ளப்படுவீங்களா? ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம do you think you can do any project?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இருங்க, அந்த ஸ்லீப், அந்த ஸ்லோ ஸ்லீப்பா, slow morning.
Slow morning.
Slow morning. I am so sorry that I redefine the term as a lazy morning.
யோ, நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
That is not a slow morning.
6 மணிக்கு எழுந்து யோகா பண்றது, 2 மணி நேரம் ஈவினிங் பிக்கிள் பால் விளையாடுறது, 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி.
நீங்க சொன்ன
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
வேலைக்கு அனுப்புறது ஸ்லோ மார்னிங் கிடையாது, லேசி மார்னிங்.
நோ, நீங்க சொன்ன அந்த டெர்மினாலஜியை தான் நான் ரீடிஃபைன் பண்றேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு
இருக்கும்போது தான் அதோட அது என்ன சொல்றது, அந்த ஸ்வீட்னஸ் நமக்கு தெரியும். ஒரு ஒரு விஷயமும் புதுசா இருக்கும்போது ஸ்வீட்னஸ் தெரியும்.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. ஆமாடா, சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
நீங்க ஒரு ஸ்கெடியூலுக்குள்ள இருக்கீங்க, அந்த ஸ்கெடியூலை ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் அந்த பர்டிகுலர் சில மனிதர்கள் மட்டும்தான் அதுக்குள்ள இருக்காங்க. No surprises, no unexpected things, புதுசா வேற ஒன்றும் இல்லை, லைஃப் போரிங் அப்படிங்கிற.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
இல்ல சார், அதுதான் நான் சொல்றேன். நாங்க நிறைய வெக்கேஷன்ஸ் போவோம். ஆக்சுவலி நாங்க இயர்லி டுவைஸ் வெக்கேஷன்ஸ் எடுப்போம், லாங் டைம் வெக்கேஷன்ஸ் எடுப்போம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஆர் ஏதோ கெனல்ல போட்டு நம்மள அடைச்ச மாதிரியான ஒரு விதமான ஒரு சஃபகேஷன்ல இருக்கீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Why you need this much of vacation?
Sir, it is not about loneliness. It is, I feel like it is about experience.
உன் இங்கிலீஷ் என்னால தாங்க முடியலப்பா.
என் ஹஸ்பண்ட் என்னோட பார்ட்னர், he supporting. அவர் ஸ்கூல்ல கூட்டு வரதா இருக்கட்டும், மத்தியானம் சாப்பாடு ஊட்டுறதா இருக்கட்டும், எல்லாரும் ஈக்குவல் பார்ட்னர்ஸ். இந்த மாதிரி மாடர்ன் கான்செப்ட்ஸ் நம்ம விட்டுறோம். வந்து குழந்தை தான் என்னோட கன்ஸ்டன்ட் இல்ல, நம்ம மைண்ட் செட் தான் அங்க கன்ஸ்டன்ட். நீங்க வந்து ஆஃபீஸ்ல இருக்கிற ப்ராப்ளம்காக எத்தனை வளைஞ்சு வேணா நம்ம போறோம். Like we are trying to find solutions in all the other places.
சபாஸ் மாமா, சபாஸ்.
இந்த ஒரு விஷயம் வந்துட்டா இது எப்படி இருக்குன்னா, it's like you fixated. அந்த விஷயம் தான் என்னோட ப்ராப்ளம்னு நீங்க ஃபிக்ஸேட் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.